Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க நல்ல ஒரே ஸ்கொயராக சதுரமாக அமைந்துள்ள 4 ஏக்கர் 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க. இது மாதிரி கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு இது வேணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. கேட்கும் போது கம்பல்சரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோடையே பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் உங்களை உடனே தொடர்பு கொள்ள இயலும். இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பின்னாடி பாருங்கள், அங்கே தெரியுது கொல்லிமலை. கொல்லிமலை போகக்கூடிய வழிக்கும் சற்று முன்பாக அமைந்துள்ளது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், அதாவது துறையூர் மெயின் ரோடு எருமப்பட்டி பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இந்த லேண்டுக்கு மேக்ஸிமம் ரீச் ஆகிடலாம். நல்ல தார் ரோடு பாயிண்ட்டுங்க. பாருங்கள், இதுலேருந்து அப்படியே ஃபுல் லென்த்து தார் ரோடு, கிட்டத்தட்ட ஒரு 500 அடி 600 அடி ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பேஸு பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த உழவு செய்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது மட்டும் விற்பனையில் உள்ளது. தனி கிணறு, இலவச மின் இணைப்போட விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான பூமிங்க, ஒரே லெவலாக மட்டமாக இருக்குது. பாருங்கள், தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதை வாங்கி 2-3 பேர் ஷேர் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 500 அடி 600 அடிக்கிட்ட உங்களுக்கு ரோடு பேஸ் இருக்குது. இதெல்லாம் ஆப்போசிட்டில் லேண்டுங்க. பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அது மாதிரி தண்ணீர் பிரச்சனை இருக்காது இந்த ஏரியா, தண்ணீர் சூப்பராக இருக்கும். அருமையான இடங்க. உங்களுக்கு இடத்த முழுமையாக பாருங்கள். கிழக்கு பக்கம் தார் சாலைங்க. என்னுடைய லேண்டினுடைய வடக்கு பக்கம் வந்து ஒரு மண்பாதை வசதியும் ஒன்று இருக்குங்க. அது வந்து உள்ளுக்கு போகிற தோட்டத்துக்காரங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் போகலாம் வரலாம், இல்லைன்னா நமக்கு தேவையில்லைன்னா விட்டுடலாங்க. ஏன்னா நமக்கு தார் ரோடு பாயிண்டில் இருக்கிறதுனால பிரச்சனையே இல்லை. ஏன்னா எல்லோரும் வாங்கி ஷேர் பண்ணோம்னா கூட 2-3 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணோம்னா கூட எல்லாருக்கும் தார் ரோடு முகப்பே கிடச்சிருங்க. அப்படி ஸ்ட்ரைட்டாக கூட நம்ம கட் பண்ணி எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம். அருமையான விவசாயம்லாம் பாருங்கள். அந்த லாஸ்ட் ஓரத்தில் தான் மண் ரோடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஒரே சமமாக இருக்குது. இந்த தோட்டம் வாங்கிட்டு நீங்கள் எப்படியாப்பட்ட சூப்பரான பண்ணைகள் எது வேணாலும் அமைச்சிக்கலாங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை, தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்கிறதுனால.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அனைத்து விதமான தோப்புகளுமே அமைக்கலாங்க. ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நாமக்கல் துறையூர் ரோடு வந்து 4 வே ஆகிட்டுருக்கு. அது 4 வே ஆகிடுச்சுன்னா இதெல்லாம் ரேட்டு வேறு லெவலில் மாறிடுங்க. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான். ஓரளவுக்கு கிணறு நீட்டாக நல்லாவே இருக்குது. சைடு மட்டும் நம்ம தேவைப்பட்டால் கருங்கற்களால் கொஞ்சம் கட்டிக்கிட்டோம்னா அருமையாக போயிடுங்க. அது மாதிரி இலவச மின் இணைப்பு இருக்குங்க. நம்ம இன்னும் மோட்ரு செட் பண்ணாமல் இருக்குது, அது மோட்ரு செட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அந்த உழவு செய்திருக்கிற அந்த வரப்போட ஒரே ஸ்கொயருங்க இடம் அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அது மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில் 4 ஏக்கர் 5 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து கொஞ்சம் ரீசனபுளாக விலைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்ல ரோடு பாயிண்ட்டு, அருமையான தண்ணீர் வசதியுடன் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான தோப்புகளும் அமைச்சிக்கலாங்க. நீங்கள் பாக்கு தோப்பு அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அமைச்சிக்கலாம். ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகளும் இதில் நீங்கள் தேவைப்பட்டால் அமைச்சிக்கலாங்க. நல்ல இடம், ஒரே தார் ரோடு பாயிண்ட், ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. உங்களுக்கு இடத்த வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இடம் வந்து சூப்பராக இருக்குங்க. விலை நிலவரம் நேரடியாக டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.